one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சில அடிப்படை சுவாரஸ்யமான தகவல்கள், அவசியமான தகவல்கள் நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம்னா, இந்த லக்கணமாக இருந்தாலே நாம் இப்படி நல்லது தான், இது குருவோட லக்கணம், இந்த லக்கணமாக இருந்தாலே நம்ம வந்து ரொம்ப நல்லவங்க தான், இது வந்து புதனோட லக்கணம் அப்படின்னு நம்ம எடுத்துடக்கூடாது. குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபக்கிரகம், அதே போல் புதனும் ஒரு சுபக்கிரகம் தான். ஆனால் இந்த ஒரு சுபகிரகத்துக்கும் இன்னொரு சுபகிரகத்துக்கும் பார்த்திங்கன்னா பகையாக வந்து சேர்ந்துருங்கிற ஒரு சூழல் இருக்கு இல்லையா? இந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணும், ஒரு ஒரு லக்கணத்துக்கும் அது என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம ஏற்கனவே பல இடங்களில் பார்த்துருக்கோம். உபய லக்கணங்கள் அப்படின்னா நாலு, ஒன்று வந்து mithunam, இன்னொன்று kanni, இன்னொன்று dhanusu, இன்னொன்று meenam. தென்னிந்திய ஜாதக முறைப்படி நான் கட்டம் போட்டிங்கன்னா நான்கு கார்னரில் உள்ளதையும் அதை அப்படியே நம்ம என்ன நினைக்கிறோன்னா உபயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த உபயம்ங்கிறது எப்படின்னா, இது வந்து எல்லாமே சுபக்கிரகங்களுக்கு உரிய ஒரு ராசி வீடுகள். அப்படி இருந்தால் கூட பார்த்திங்கன்னா இன்னொரு சுபகிரகம் அதுக்கு பகையாக இருக்கும். இதுதான் நம்ம மெயினாக எடுத்துகிட்டு பார்க்குறோம். அப்போ dhanusu லக்கணமாக நம்ம பார்க்கும்போது லக்னத்துக்கு உரிய கிரகமான குரு ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்தது லக்னத்துக்கு பாதகாதிபதி, அதுக்கு நேர் ஏழாம் இடத்து அதிபதியான புதனும் ரொம்ப முக்கியம். இந்த dhanusu லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை உருவாக்கும் அப்படின்னு ஒன்று சொல்லணும். இப்படி பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, புதன் mithunam த்தில் இருந்தால் புதன் ஆட்சி பெற்றிருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுக்கக்கூடாது. நம்ம எதிரி நம்மளை விட வலிமையாக இருந்தால் நம்ம வந்து அதிகமாக பாதிக்கப்பட போகிறோம்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது இதே புதன் வந்து dhanusu லக்கணத்துக்கு kanni வீடாக பத்தாம் இடத்துல இருந்தால் இந்த இடத்துல புதன் உச்சம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி சிறப்பு சூப்பராக இருக்கும், தொழில் அருமையாக இருக்கும்லாம் எடுக்கக்கூடாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பகைக்குரிய கிரகம் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நமக்கு குடும்பமான வரைக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இந்த இடத்துல முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு ஒரு லக்ன வயசாக பார்க்கும்போது dhanusu லக்னத்துக்கு ரொம்ப கடுமையான பகையாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். இன்னொரு பக்கம் உபய லக்கணங்களில் பார்த்தீங்கன்னா உபய லக்கணத்துக்கு உரிய கிரகம் ரெண்டு உபய லக்கணத்துக்கு வந்து குரு, ரெண்டு உபய லக்கணத்துக்கு புதன். இந்த உபய லக்கணத்துக்குரிய கிரகங்களான குருவோ புதனோ எந்த கேந்திரங்களில் இருந்தாலும் அவர்கள் நல்ல பலனை கொடுக்க மாட்டார்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல dhanusu லக்கணமாக இருந்து லக்னத்திலே குரு இருந்தாலும் சரி, நாலாம் இடமான மீனத்தில் குரு இருந்தாலும் சரி, நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்காது, நெகட்டிவாக தான் கொடுக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம கேந்திரத்தில் ஆதிபத்திய தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறோம். அப்போ dhanusu லக்கணத்துக்கு குரு எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது, எந்தெந்த இடத்துல கெட்டது, இது வந்து நல்லதா கெட்டதா இதெல்லாம் அப்புறம் வச்சுப்போம். எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது dhanusu லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் dhanusu லக்கணத்தையே இருந்தால் அது வந்து ஒரு கடுமையான பாதிப்பு தான் ஏற்படுத்தும். அதாவது நம்ம எடுக்கிற முடிவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா எதிரிக்கு சாதகமாக போகும், நமக்கு வந்து பாதகமாக வந்து முடியும். அதனால் பல விஷயங்களை வந்து நாம் எடுக்கிற முடிவுகள் நமக்கே வந்து தப்பாக வரும். சொல்லுவாங்கள்ல, வலையை விரித்து வச்சுட்டு அதில் நாமளே போய் மாட்டிக்கிறதுன்னு. அதனால் ரொம்ப யோசித்து யோசித்து தான் முடிவு பண்ணணும். அடுத்தது dhanusu லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வாக்குஸ்தானத்தில் புதன் இருக்குது, ஜோசியம் அருமையாக வரும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இந்த இடத்துல பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கு.
அதனால் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய அளவுக்கு நமக்கு லாபத்தை தராது, நம்மக்கிட்ட ஆலோசனை கேட்குறவங்களுக்கும் லாபத்தை தராதுங்கிறதுனால கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியான ரெண்டாம் இடம்ங்கிறது நேரடி வருவாயும் குடும்பத்தையும் குறிக்குது இல்லையா? அப்போ இந்த ரெண்டு இடங்கள்லையும் சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறதுனால அது பெரிய அளவுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுக்கக்கூடாது. அடுத்து தனுசு லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் மூன்றாம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நல்ல பலனை தான் கொடுக்கும், பெரிய அளவுக்கு மறைவு கொடுக்காது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா புதனுக்குரிய சுபத்தான தன்மைகள் எல்லாம் இந்த ஜாதகருக்கு நல்ல வகையில் நடக்கும். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது நியர்லி அதுவும் கிட்டத்தட்ட லேசான மறைவிடம்ங்கிறதுனால புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல பலனை கொடுக்கும். அப்போ புதன் சம்பந்தப்பட்ட தரகு, புதன் சம்பந்தப்பட்ட கல்வி, புதன் சம்பந்தப்பட்ட தூது, புதன் சம்பந்தப்பட்ட கமிஷன் ஏஜென்ட்டு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இதனால் வந்து இந்த இடத்துல இருக்கிறது வந்து நல்ல விஷயந்தான். அடுத்தது பார்க்கும்போது தனுசு லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் வந்து நான்காம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குரு வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் புனிதம் அடைஞ்சிடுது, அதனால் நல்ல பலன் தான் கொடுக்கும்னு சொல்லக்கூடாது. பாதகாதிபதி நாலாம் இடத்துல இருந்தாலே நாலாம் இடத்துக்குரிய சில காரகத்துவங்கள் இருக்குல்ல, நம்ம என்ன சொல்கிறோம், வீடு, மனை, கல்வி, அதுக்கப்புறம் தாயார், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் குடியிருக்க முடியாத சில சூழல் வரும், வம்பு வழக்குகளாக தொடர்ந்து வந்துட்டுருக்கும். இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா தான் வசிக்கிற பூர்வீகத்தை விட்டும் தன்னுடைய சொந்த வீட்டை விட்டும் கொஞ்சம் வெளியில் வந்தாங்கன்னா ஓரளவு அதுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது தனுசு லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் வந்து ஐந்தாம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு பாதகாதிபதி ஐந்தாம் இடத்துல வந்து உட்காரும்போது அது வந்து ஓரளவு அதோட நெகட்டிவ் தன்மைகள் குறைந்தால் கூட ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து காதல் கைகூடாமல் போயிடும். எல்லாருக்கும் அப்படி தானே அப்படின்னு சொல்லக்கூடாது, இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த குழந்தை பிறப்பில் சின்ன சின்ன விஷயங்கள் தாமதம் ஏற்படும். சில விஷயங்களை வந்து படித்த விஷயங்களை மைண்டில் வச்சுக்க முடியாது, மறந்து போயிடும். இந்த மாதிரி இருந்தால் கூட பெரிய அளவுக்கு அது பாதிப்பாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து தனுசு லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் ஆறாம் இடத்தில் அமர்ந்தால், பொதுவாக வந்து தனுசு லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் அவர் தான். அவர் வந்து ஆறாம் இடத்துல மறையும் போது உண்மையிலேயே நல்ல பலனை தான் கொடுக்கும், நெகட்டிவாக கொடுக்காது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாதகாதிபதிகள் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறது நல்லது தானே. இந்த இடத்துல ஏழாம் அதிபதினு எடுக்கக்கூடாது. இந்த இடத்துல ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் அவரே பாதகாதிபதிங்கிறதுனால திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஆனால் அந்த ஏழாம் இடத்துல புதன் வந்தால் பாதிப்பு கொடுக்கும். இருந்தாலும் ஓரளவு வந்து கொஞ்சம் போராடி தான் திருமணம். அந்த மாதிரி ஏழாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சுயதொழில் செய்கிறது, நண்பர்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிரந்தரமாக நமக்கு இருக்கவும் மாட்டாங்க, நிரந்தரமாக பிரியவும் மாட்டாங்கல்ல. ஒரு மாதிரி அந்த இடைப்பட்ட நிலையிலேயே கொண்டுட்டு போகணும். இருந்தாலும் பாதிப்புகள் அப்படின்னு வரும்போது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. நம்ம எதிர்பார்ப்புகள் பெரிய அளவுக்கு பூர்த்தியாகலைன்னா கூட மிகப்பெரிய ஏமாற்றங்கள் அமையாதுங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்து தனுசு லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் ஏழாம் இடத்துலையே இருந்தால், இது வந்து புதன் ஆட்சி வீடு அப்படின்னு இருக்கக்கூடாது. இந்த இடத்துல பார்க்குறது அவ்வளோ சிறப்பல்ல.
இது வந்து ஜோதிடத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஜோதிடம் பார்க்குற வேலை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஒதுங்கி இருந்து வேடிக்கை பார்க்கறது நல்லது. நம்ம அதை மெயின் ப்ரொஃபஷனாக எடுத்தோம்னா பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்காதுங்கிறது இது ஒரு ஜோதிடத்தோட அடிப்படை விஷயம். அப்புறம் இந்த ஏழாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு பாதிப்பு இருக்கும். திருமணம் கடுமையான பாதிப்பு இருக்கும். புதன் ஆட்சி பெற்றிருக்கு, அதனால் புதனோட அம்சத்தில் ஒரு பெண்ணு கிடைக்கும், புதனோட அம்சத்தில் மாப்பிள்ளை கிடைக்கும்னு நினச்சா தவறு. பொதுவாக இது நம்ம கேந்திரங்கள் இருக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். அடுத்தது தனுசு லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் எட்டாம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும்? இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதனுக்கு ஒரு பக்கம் பகை வீடாக இருந்தால் கூட இந்த லக்கணத்துக்கு புதன் வந்து எட்டாம் இடத்துல மறையிறது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்ங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கும். இது என்னன்னா பெரிய அளவுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேருந்து நம்ம மீண்டு வெளியில் வந்துடலாம், நெகட்டிவ்லாம் கொடுக்காது. இருந்தாலும் சில அதிர்ஷ்ட விஷயங்களில் நம்மளை வந்து கொஞ்சம் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் கைகூடாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது பகை வீடாக இருக்கிறதுனால எட்டாம் இடத்துல இருக்கிறது பிரச்சனை இல்லை. அப்போ நமக்கு எட்டாம் இடத்துனால சில சுப விஷயங்கள் நடக்கும் இல்லையா? திடீர் அதிர்ஷ்டம், உயில் சொத்து, இந்த மாதிரி வந்து எதிர்பாராத தன வருவாய், கணக்கில் வராத பண விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி விஷயங்களில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். ஆனால் நல்லது தான். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது தனுசு லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது அது வந்து ஓரளவு அந்த நெகட்டிவ் தன்மையை பாதகாதிபதி இழந்துறதுனால நல்ல பலனை தான் கொடுக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் தந்தை இந்த மாதிரி சில விஷயங்களில் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு நெருக்கமான அந்த உறவுகள் இருக்காது, விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது கல்வி ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ இல்லை வந்து சில குடும்பத்தில் மேலும் ஒரு பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுங்கிறதுனால நம்ம ஒதுங்கியிருப்போம் அப்படிங்கிற நிலையில் கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, ஓரளவு நல்ல பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து தனுசு லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் வந்து ராசிக்கு பத்தாம் இடமான கன்னியில் இருந்தால் அந்த இடத்துல புதன் உச்சம் பெற்றிருக்கு. நம்ம என்ன நினைப்போம், பத்தாம் இடத்துல புதன் உச்சம் பெற்றிருக்கு, புதன் சம்மந்தப்பட்ட தொழிலில் டாப் லெவலுக்கு போயிடும்பாங்க பல பேர். ஆனால் அப்படி இல்லை, இது வேலையில் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கணும். அவர் வந்து பாதகாதிபதி வலிமையாகும் போது ஜாதகருக்கு அது நல்ல பலனை கொடுக்காதுங்கிறத ரெடி பண்ணணும். நான்கு கேந்திரங்கள்லையும் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படுத்தணும். லக்கணத்துக்கு சின்ன பாதிப்பு, நாலாம் இடத்துக்கும் பாதிப்பு, ஏழாம் இடத்துக்கும் பாதிப்பு, பத்தாம் இடத்துக்கும் பாதிப்பு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து பலனை சொல்லணும். ஒருவேளை இது போல் வந்து பாதகஸ்தானத்தில் அல்லது கேந்திரங்களில் குருவோ புதனோ உட்காரும்போது அதற்கு வந்து சனியோட பார்வை கிடைக்கும்போது அந்த வந்து நிவர்த்தி ஆகுதுங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். இந்த இடத்துல பாருங்கள், சனியோட சேர்க்கையும் பார்வையும் கெடுதலுங்கிறோம். ஆனால் வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு நெகட்டிவ் இன்ட்டு நெகட்டிவ் ப்ளஸ் ஆகிடுதுங்கிறத பார்த்துக்கணும். அடுத்து தனுசு லக்கணத்துக்கு பாதகாதிபதியான புதன் பதினோராம் இடமான thulaam ராசியில் இருந்தால் என்ன பலன்? இது வந்து பெரிய அளவுக்கு நெகட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு நமக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் இந்த லாப சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்காது.
எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாகத்தான் கிடைக்கும். அதே போல் நம்மளை விட வயசில் மூத்தவங்க, அண்ணன் சகோதரிகள் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, மூத்த சகோதர சகோதரிகள், இன்னும் வயதில் மூத்தவர்கள் இருக்காங்கல்ல, இவர்களோட ஒத்துழைப்பு முழுமையாக கிடைக்காது. அவர்களோட இணக்கமாக இருக்கிறதும் சில நேரங்களில் அது கொஞ்சம் இருக்காது. இது வந்து பச்சுக்கலாம். தனிப்பட்ட முறையில் தனித்து வாழ்பவர்களுக்கு இது ஓகே. எல்லாரோடையும் அரவணைச்சு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் வருங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்து தனுசு லக்னத்துக்கு பாதகாதிபதியான புதன் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடமான viruchikam இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே வந்து கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் தான். பாதகத்தை தரக்கூடிய கிரகம் பன்னெண்டில் மறையும் போது அது வந்து நல்ல பலனை தான் கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்தோட நெகட்டிவ் எல்லாம் கட் பண்ணிவிடும், பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து பன்னெண்டாம் இடத்துல ஒரு சுபக்கிரகமாக இருக்கிறதாவே பார்த்துக்கிட்டிங்கன்னா, பன்னெண்டாம் இடம் அயன சயன சுகம் இருக்கு இல்லையா, அந்த மூன்று விஷயங்களும் ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வரதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆராய்ச்சி கல்வி படிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது நல்ல உணவு, நல்ல உறக்கம், நிறைவான இது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை பிடிக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு முதலீடுகளை வச்சு கையில் வச்சுருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால வரவுக்கும் செலவுக்கும் ஓரளவு சரியாக இருக்குங்கிறது தான் பார்த்துக்கணும். என்ன நேயர்களே, தனுசு லக்கணத்துக்கு புதன் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.